இந்த யோவான் பதினாறாவது அதிகாரத்துல மரியாளும் அவளுடைய சகோதரியாகிய மார்த்தாளும் இருக்கிற ஒரு பெத்தானியா கிராமத்துல அவருடைய சகோதரனாகிய லாசரு வியாதிப்பட்டிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
இப்போ இந்த அதிகாரத்துக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அந்த சம்பவங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும், அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இரண்டாவது வசனத்துல கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவனுடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாள்.
மரியாளே.
அவளுடைய சகோதரனாகிய லாசரு வியாதியா இருந்தான்.
லாசரு வியாதியாய்
ரெண்டு முறை கொடுக்கப்பட்டிருக்கு. அவன் வியாதியா இருந்தான், அவன் வியாதியாய் இருந்தான்.
இருந்தான்.
ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த வியாதி மரண படுக்கையின் வியாதியாக இருந்தது. அவனை மரண படுக்கைக்கு கொண்டு செல்கிற ஒரு வியாதியாய் இருக்கிறது.
வியாதியாய்.
ஆமென், ஸ்தோத்திரம். மூன்றாவது வசனத்தை வாசிங்க. அப்பொழுது அவனுடைய சகோதரி, ஆம்,
ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள்.
ம் அப்ப இயேசு இந்த அந்த நபரை என்ன செய்திருக்கிறார்? லாசருவ ரொம்ப அன்பு செய்திருக்கிறார்.
சிநேகித்திரு.
ஆமென்.
ஆமென்.
இயேசு இந்த லாசருவ நீ சிநேகிக்கிறவர் வியாதியா இருக்கிறார் என்று சொல்ல சொல்லி இயேசு இடத்துல ஆள் அனுப்புறாங்க.
வியாதியாய் அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள்.
ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு காரியத்தை. இயேசு அதை கேட்ட பொழுது, நாலாவது வசனம் வாசிங்க. இயேசு அதை கேட்ட பொழுது இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது, ஆதினால் மகிமைப்படுவார்.
அதை கேட்டபொழுது இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது. தேவனுடைய குமாரனும் மகிமைப்படுவார்.
அல்லேலூயா. உங்களுடைய மரண நாள் ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்குல்ல, அந்த நாளுக்கு முன்னாடி உங்க சரீரத்துல ஏதாவது ஒரு வியாதி வந்தா நீங்க தைரியமா சொல்லலாம், இந்த வியாதி ஆமென் தேவனுடைய நாமத்தை
ஆமென்.
மகிமைப்படுத்துவார்.
மகிமைப்படுத்த. அததான் இயேசு சொல்கிறார், இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய
தேவனுடைய
தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்
நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு
மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாய்
ஏதுவாய்
ஏதுவாயிருக்கிறது. இந்த வியாதியின் மூலம், இந்த வியாதி சுகமடைவதன் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்.
மகிமைப்படும்.
தேவகுமாரனாகிய இயேசுனுடைய நாமமும் மகிமைப்படும்.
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 அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஒருவேளை உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசுல உங்களுக்கு மரண நாள் குறிக்கப்பட்டிருக்குல்ல, பிரசவம் அப்படின்னா என்ன? பிற பிறந்த பிறகு ஒரு நாள் பிரசவம் பார்த்தோம் அப்படின்னா பிறந்த பிள்ளைய ஒரு நாள் நாங்க என்ன செய்ய போறோம்?
சவம் சாவம் சாவுவா
ஒரு பிள்ளை பிறக்குது, அது ஒரு நாள் என்ன போகுது என்ன போகுது?
இறக்கும்.
சவமாக போகுது. அது பேர் தான் பிரசவம் இல்லையா? இப்ப பிற பின்னாடி ஒரு நாள் சவமாகும். அப்படின்னா கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மரண நாள் குறிக்கப்பட்டிருக்கு, அப்படித்தானே? யாராவது இந்த உலகத்துல நெடுநாள் வாழ போறீங்களா? கிடையாது. அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கும். ஆமென். எனக்கு தெரியும் எனக்கு குறிப்பிட்ட நாள் என்னன்னு. ஆமென். ஒரு மினிமம் ஒரு அறுபத்தஞ்சு வயசு வரைக்காவது நான் ஏசப்பாக்க என்ன செய்யணும், ஊழியம் செய்யணும்னு ஆசைப்படுறேன். கர்த்தருடைய வருகை தாமதிக்குன்னா அதுக்கு அப்புறமா வர்ற எனக்கு பலவீனம் என்ன செய்யலாம்? ஒருவேளை அது ஆமா ஒரு வயது மூப்பின் நிமித்தமா அது நான் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போறதா இருக்கட்டும். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பலவீனம் வந்தா நான் தைரியமா சொல்லலாம். என்ன சொல்லலாம்? இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய நாமத்தால் மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவா இது இருக்கும். கண்டிப்பா கர்த்தர் என்னை சுகப்படுத்துவார். அதன் மூலமா நான் அநேகருக்கு நான் என்ன செய்வேன்? சாட்சி சொல்லுவேன். ஆமென், அல்லேலூயா. அதைத்தான் இங்க இயேசு சொல்லுகிறார். ஒவ்வொரு வாழ்க்கைக்குமே கற்றுக் கொடுக்கிறார். உங்க உங்களுக்காக குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பதாக உங்களுக்கு எந்த வியாதி வந்தாலும் அதன் மூலமா நீங்க தேவனை மகிமைப்படுத்தணும்.
ஆமென்.
அல்லேலூயா. இங்க லாசரு இயேசுனுடைய சிநேகிதனாய் இருக்கிறார். ஆமென். இந்த லாசரு மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதியோடு இருக்கிறான். தொடர்ந்து நீங்க வாசிங்க. இயேசு மார்த்தாளிடத்திலும் அவருடைய சகோதரனிடத்திலும், இப்ப பாருங்க, இந்த மூணு பேருக்கும் குடும்பத்துல, இந்த குடும்பத்தின் மீது எப்படி இருக்கிறார்?
அவனுடைய சகோதரரிடத்திலும் லாசருவிடத்திலும் அன்பாய் இருந்தார்.
அன்பாய்
இயேசு அன்பா இருக்கிறார்.
அன்பாய் இருந்தார்.
இயேசு ரொம்ப நேசிக்கிறார் இந்த குடும்பத்தை. ஆமென். இயேசு இந்த குடும்பத்தை ரொம்ப நேசிக்கிறார்.
நேசிக்கிறார்.
இயேசு இந்த குடும்பத்தின் மீது மிகுந்த அன்பாய் இருக்கிறார். ஆமென். ஆறாவது வசனம், அவன் ஆ ம் ம் ஆ பாருங்க, தான் இருந்த இடத்துல இப்ப வியாதியா இருக்கிறான்னு கேள்விப்பட்ட போது தான் இருந்த இடத்துல பின்னும் இரண்டு நாள் என்ன செய்தார்?
அவன் வியாதியாய் இருக்கிற இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே இன்னும் இரண்டு நாள் தங்கினார். இன்னும் இரண்டு இரண்டு நாள் தங்கினார்.
தங்கினார். அல்லேலூயா. விசித்திரமா இருக்கா? விசித்திரமா இருக்கா இல்ல விசித்திரமா இல்லையா? விசித்திரமா இருக்கு. ஏமா விசித்திரமா இருக்கு?
ஏன்னா அவன் போகல உடனே.
ஏன்னா இந்த குடும்பத்தின் மீது இயேசு அன்பா இருக்கிறார். இந்த குடும்பத்தை ரொம்ப நேசிக்கிறார். லாசருவை சிநேகிதன் சொல்லுகிறார். வியாதியா இருக்கிறான்னு சொன்ன பொழுது இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? உடனே நம்ம என்ன செய்யணும்? வியாதியா இருக்கிறான்னு சொல்லி அனுப்புனா, ஏங்க நான் கேட்கிறேன், ஆமென், ஐசியூல ரொம்ப உயிர் என்ன செய்யுது, இழுத்துட்டு இருக்கு, போராடிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் வந்ததுன்னா அவங்க ஏன் தகவல் கொடுக்குறாங்க? இவன் சாவறதுக்கு முன்னாடி ஒரு டைம் என்ன செஞ்சிடணும்? பார்த்துடணும். ஆமென், அல்லேலூயா. அப்ப இந்த இடத்துல இயேசுக்கு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. இயேசு வந்தா இவன் என்ன செஞ்சிருவான்? சாக மாட்டான், இவன் என்ன செஞ்சிருவான்? பொழைச்சிருவான். அப்ப அவங்களுக்குள்ள ஒரு தீர்மானம், இவன் என்ன செஞ்சிருவான்? இயேசு வந்தா மட்டும்தான் இவன் சாகாம இருக்க முடியும். இயேசு வரலன்னா இவன் என்ன செஞ்சிருவான்? செத்துருவான். ஆமென். அவங்க விசுவாசத்தப்படியே அவங்களுக்கு ஆக கடவுள். அப்படித்தானே ஆச்சு இல்லையா? அவங்க என்ன நினைச்சாங்க? இயேசு வராட்டினா இவன் செத்து போவான், இயேசு வந்தா இவன் பிழைப்பான். ஆமென். இயேசு வரல, அவனால அதனால அவன் என்ன செஞ்சான்? செத்து போனான். அப்படிதானே? ஆமென். அப்ப நம்ம விசுவாசிக்கணும், இயேசு அந்த இடத்துல இருக்கிறார். ஆமென். இயேசு எங்க மேல நேசிக்கிறார். இயேசு எங்க மேல அன்பா இருக்கிறார். அல்லேலூயா. நாங்க சாக மாட்டோம், நாங்க பிழைப்போம். ஆமென். தேவனுடைய நாமத்தை நம்ம என்ன செய்வோம்? மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? எல்லா சூழ்நிலையிலும் தேவனுடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்த முடியுங்க. எல்லா சூழ்நிலையிலும் மகிமைப்படுத்த முடியும். இப்ப பின்னும் இரண்டு நாள் தங்கிட்டார் இயேசு. எங்க தங்கிட்டாரு? இந்த அந்த பெத்தானியா ஊர்ல இருந்து இயேசு யோர்தானுக்கு அக்கறை, அது பெத்தாபாரா, யோ யோர்தான் ஸ்நானக யோவான் யோவான் ஸ்நானகன் என்ன செய்தார்? அந்த யோர்தான் நதிக்கரையில என்ன செய்தார்? ஞானஸ்நானம் கொடுத்தார். அந்த பகுதிக்கு பேர் என்ன பேரு? பெத்தாபாரா. அந்த இடத்துல தேவனுடைய மகிமை. இயேசு அந்த இடத்துல என்ன செய்தார்? ஞானஸ்நானம் எடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல ரூபம் கொண்டு இயேசுவின் மேல என்ன செய்தார்? இறங்கினார். இதெல்லாம் எந்த இடத்துல நடந்தது? யோர்தான் ஞானஸ்நானம் கொடுத்த அந்த பெத்தாபாரா இடத்துலதான் நடந்தது. ஆமென். இப்ப இயேசு அங்க அந்த இடத்துல போய் ரெண்டு நாள் தங்கி இருக்கிறார், பல நாள் இருக்கிறார். ஆனா இந்த செய்தி கேட்ட பிறகு மீண்டும் இரண்டு நாள் அங்க என்ன செய்கிறார்? தங்கி இருக்கிறார். அல்லேலூயா. தான் எந்த இடத்துல ஞானஸ்நானம் பெற்றதோ, என் நேசகுமாரன் என்று தேவனால் எந்த இடத்துல வார்த்தை வந்ததோ அதே இடத்துல இயேசு என்ன செய்திருக்கிறார்? தங்கி இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இயேசு செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்குமே ஒரு ஆழமான அர்த்தம் உண்டு. ஆமென். அவர் தாமதிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய நாமம் இன்னும் மகிமைப்பட போகிறதுன்னு அர்த்தம். ஆமென். அவர் தாமதிக்கிறார் என்று சொன்னா அவருடைய நாமம் பயங்கரமா என்ன செய்ய போகுது?
மகிமைப்படும்.
மகிமைப்பட போகுது. ஆமென். அவர் நம்மளை மறக்கல. இஸ்ரவேலே, யாக்கோபே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் தான் உன்னை என்ன செய்தேன்? உருவாக்கினேன். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினைத்துக்கோ, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
மறக்கப்படுவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ உன்னை நினைச்சுக்கோ, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
மறக்கப்படுவது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். அப்ப கர்த்தர் நம்மளை ஒரு நாளும் மறக்க மறக்கிறது இல்ல. இயேசு நம்மளை ஒரு நாளும் மறக்கிறது இல்ல. தொடர்ந்து நம்ம வாசிக்க வாசிக்கும் பொழுது ஏழாவது வசனத்துல வாசிங்க.
அதன் பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, நாம் மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் வாருங்கள்.
அதன் பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் வாருங்கள் என்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இவர் எங்க இருந்து தான் வந்திருக்கிறாரு? யூதேயால இருந்து தான் என்ன செஞ்சிருக்கிறாரு? வந்திருக்கிறார். யூதேயால இருந்து இவங்க யோர்தான் அக்கறைக்கு போகணும்னா இவங்க எந்த எந்த ஊர் வழியா வரணும் தெரியுமா? இந்த பெத்தானியா ஊர் வழியா, எரிகோ வழியா தான் என்ன செய்யணும்? போகணும். யூதேயாவில இருந்து இந்த இந்த யோர்தானுக்கு அக்கறைக்கு இந்த பெத் இந்த பெத்தாபாராங்கிற இடத்துக்கு வரணும்னா எந்த ஊர் வழியா தான் வரணும்? பெத்தானியா ஊர் வழியா தான் வரணும். ஆமென். அப்போ இயேசு அங்கிருந்து போகும்போது ஏன் லாசருவை போய் பார்க்கிறார்? சிநேகிக்கிற குடும்பம் தான், தன் அன்பா இருக்கிற குடும்பம் தான். ஆமென். அந்த ஊர்ல அந்த லாசரு வியாதியா இருக்கிறான்னு கண்டிப்பா ஏசப்பாவுக்கு என்ன செஞ்சிருக்கும்? தெரிஞ்சிருக்கும். ஆமென். ஏன் போகும்போது நீங்க அந்த அதிகாரத்துல பத்தாவது அதிகாரத்துல நாற்பதாவது வசனம் வாசிங்க. யோவான் பத்து நாற்பது.
யோர்தானுக்கு அக்கரையிலே முன்னே யோவான் ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருந்த இடத்துக்கு திரும்பி போய் அங்கே தங்கினார்.
யோர்தானுக்கு ஆ ம் ம் பாருங்க, அல்லேலூயா. எங்கிருந்து போகிறார்? எருசலேமிலிருந்து இருந்து இப்ப எங்க போகிறார்? இந்த பெத்தானியா இந்த கிராமத்து வழியாக எங்க போகிறார்? யோர்தானுக்கு அக்கறைக்கு போய் அங்க செய்கிறார், தங்குகிறார். ஆமென். யாராவது பதில் சொல்லுங்க, ஏன் இயேசு போகும்போது அவரை சந்திக்கல? அவருடைய மகிமை வெளிப்படணும். சொல்லுங்க, ஏன் சந்திக்கல? அந்த பெத்தானியா வழியா தான் போறாருங்க. பெத்தானியா வழியா தான் எங்க போறாரு? யோர்தானுக்கு அக்கறைக்கு போறாரு, பெத்தாபராவுக்கு போறாரு. ஆமென். ஆனா லாசரு வீட்டுக்கு என்ன செய்யல? ஏசப்பா போகல. லாசரு வியாதியா இருக்கிறான்னு தெரியும். இன்னும் ரொம்ப பார்த்தா அவங்க குடும்பத்தை ரொம்ப நேசிக்கிறார், அவங்க குடும்பத்தின் மீது ரொம்ப அன்பா இருக்கிறார். நான் ஒரு நாள் வே- வேளாங்கண்ணிக்கு இந்த ரோட்ல போறேன். ஆமென். பாஸ்டர் வீடு இங்க இருக்குது. பாஸ்டர் வெளியே உட்கார்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? பைபிள் வாசிட்டு இருக்கிறாருன்னு வைங்க. சேரை போட்டு வெளியில உட்கார்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? பைபிள் வாசிட்டு இருக்கிறாரு. நான் ரோட்ல போறேன், பாஸ்டர் பாக்குறேன். ஆமென். எனக்கு என்ன ஒரு அர்ஜென்ட் வேலை இல்லை. நான் என்ன செய்யணுங்க? நான் என்ன செய்யணும்? கொஞ்சமாவது வண்டி நிப்பாட்டி hello pastor how are you அப்படின்னு என்ன செய்யணும்? கேட்கணும். உடனே பாஸ்டர் என்ன செய்வாரு? வாங்க வாங்க ஒரு டீ குடிச்சிட்டு போங்க அப்படின்னு என்ன செய்வாரு? கூப்பிடுவாங்க. உடனே நாம என்ன செய்யணும்? ஒரு டீயை குடிச்சிட்டு நம்ம என்ன செய்ய வேண்டியதான்? நம்ம பாட்டுக்கு போக வேண்டியதான். ஆமே. அப்படிதானே? அப்படிதானே பண்ணுவோம், அப்படிதான் செய்வோம். இப்ப ஏசப்பா அந்த வழியா போகும்போது லாசருக்கு என்ன செஞ்சிருக்கலாம்? ஹலோ லாசரு அப்படின்னு ஒரு வார்த்தை என்ன செஞ்சிருக்கலாம்? ஹாய்னு சொல்லியிருக்கலாம். ஆமே. கண்டிப்பா அங்க போயிருந்தா ஒரு டீ என்ன செஞ்சிருப்பாங்க? அந்த அம்மா என்ன செஞ்சிருப்பாங்க? மார்த்தா போட்டிருப்பாங்களா, மரியா போட்டிருப்பாங்களா? மார்த்தா தான் தெளிவா இருக்கிறீங்க பாருங்க. டீயை போட யாரு கொடுத்திருப்பா? மார்த்தா கொடுத்திருப்பாங்க. இந்த மரியா அம்மா என்ன பண்ணிருக்கோம்? ஏசப்பா என்ன என்ன பாதத்துல உட்கார்ந்து நல்லா இருக்கிறீங்களா, நீங்க என்ன சாப்பிட்டீங்களா? கடைசி வரைக்கும் இந்த அம்மா சாப்பாடு கொடுக்காது. ஆனா சாப்பிட்டீங்களா, டீ குடிச்சீங்களான்னு இந்த அம்மா என்ன செய்யும்? ஆமா, ரொம்ப ஜாலியா இருந்திருக்கும் அந்த சூழ்நிலை. லாசரும் என்ன செஞ்சிருப்பாரு? ஆமா. ஆனா ஏசப்பா போகல. ஏன் போகலைங்க? ஏசப்பாவுடைய நாம மகிமைப்படணும், ஏசப்பாவுடைய நாம மகிமைப்படணும் அப்படின்னு இருக்காங்க. வேற சொல்லுங்க.
இயேசுவே ஜீவனும் உயிர்த்தெழுதலாக இருக்கிறதுனால.
ஆமா, ஜீவனும் உயிர்த்தெழுதலா இருக்கிறார். ரொம்ப ஆழமா சிந்திக்க வேண்டாம். ஏன் இயேசு போகல?
அவங்க விசுவாசத்தை சோதிக்கணும்.
அவங்க விசுவாசத்தை சோதிக்கணும். சரி,
அந்த இடத்துல அவர் அவரை உயிரோடு எழுந்திருக்கும் போது அநேக மக்கள் பார்க்கும்போது அதை எல்லாரும் மனம் திரும்புறதுக்காக.
ஆமா, எல்லாம் உண்மைதான், எல்லாம் உண்மைதான். எல்லாம் பதில் சொன்னவங்களுக்கு எல்லாம் கைதட்டுங்க. ஆமா, நீ யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்காக கைதட்டுங்க. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னவா இருக்கும், ஏன் ஏசப்பா போகல? ஏசப்பா போகல, ஏன் போகல?
ஏங்க போகல? இயேசு தன்னை தன் பிதாவோடு இருக்கிற நேரத்தை தான் அவர் விரும்பினார். தன் பிதாவோடு நேரத்தை செலவழிக்க அவர் என்ன செய்தார்? விரும்பினார். இயேசு நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெத்தாபரா அந்த யோர்தானுக்கு அக்கறையில இயேசுவின் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்கின இடம். இவர் என் நேசகுமாரன் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் வெளிப்படுத்தின ஒரு திரு திருத்துவம் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு இடம். ஆமென். ஒரு பெரிய காரியம் செய்ய போகணும், கர்த்தருடைய நாமத்தை பெரிய அளவுல மகிமைப்படுத்தணும் அப்படின்னா அதற்கு முன்பதாக நம்ம எங்க தங்கி இருக்கணும்? தேவனுடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கணும்.
தேவனுடைய சமூகத்துல.
தேவனுடைய சமூகத்தை தேடி நம்ம என்ன செய்யணும்? ஓடணும். சும்மா அங்க இங்கிட்ட பேசிட்டு இருக்க கூடாது. ஆமென். இப்ப நான் ரொம்ப ரொம்ப ஆண்டவருடைய மகிமை வெளிப்படணும் அப்படின்னா அங்க போறேன், ஒருத்தர் போய் மரித்த ஒருத்தர் எல்லாம் மரித்துட்டாங்கன்னு சொல்றாங்க, ஆனா நான் சொல்றேன் நித்திரையா இருக்கிறான்னு சொல்றேன் அப்படின்னா நான் என்ன செய்யக்கூடாது? இங்க பாஸ்டர் டீ பைபிள் வச்சுட்டு இருந்தா நான் என்ன செய்யக்கூடாது? நிக்க கூடாது. போய் ஆண்டவருடைய சமூகத்துல போய் என்ன செய்யணும்? நிக்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்தணும். கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்த போகிறோம் என்று சொன்னா நம்ம எங்க தங்கி இருக்கணும்?
பிதா.
ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம என்ன செய்யணும்? நாடணும். தேவ சமூகத்தை நம்ம என்ன செய்யணும்? நாடணும். ஒரு நாள் பாஸ்டர், அந்த தம்பி பேர் என்னப்பா, முகிலனா, முகிலன் வீட்டுக்கு பாஸ்டர் போறாங்க. முகிலன் என்ன பண்றாரு? கதவை பூட்டி, கர்த்தாவே இந்த ஜனங்களை ரட்சியும் அப்படின்னு முகிலன் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். ஆமென். ஒரு நாள் அந்த அந்த சோப்பு கலர் சட்டை அந்த தம்பி வீட்டுக்கு போறாரு. அவர் வீட்டுக்கு போகும்போது என்ன பண்றாரு? என்ன பண்றாரு? ஏ பாஸ்டர் வந்துட்டாரா, ஓடுங்க, ஏ ஓடு ஓடு ஓடு, டிவி என்ன செய்ய, ஏன் பாஸ்டர் வர்றாரு. அவங்க அம்மா கத்து, ஏன்னா இப்பதான் நல்ல டிவி, நல்ல என்ன நல்ல சீரியல், முக்கியமான கட்டம், ஆனா உனக்கு சும்மா இருமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
பாஸ்டர் வராங்க.
ஆஹ் பாஸ் அப்புறம் வந்து பாஸ் வந்தோடனே தான் இவனை பார்ப்பாங்க, ஒரு அன்பு கண்ணோடு நன்றி உணர்வோடு, நல்ல வேலை, ஆமே என் பையன் நல்ல வேலை. அப்பதான் திட்டிப்பாங்க, நல்ல பையன் நல்ல பையன் வாச்சு அப்படின்னு. அப்பதான் என்ன செஞ்சிருப்பாங்க, திட்டிருப்பாங்க. இப்ப பாஸ் வர்றதை பார்த்த உடனே இந்த தம்பி என்ன செய்வாங்க? நல்லா நன்றி உணர்வோடு அப்படி பார்ப்பாங்க. எப்பா நீ என்ன என்ன செஞ்சுட்ட? ஆமா. இப்ப பாருங்க, முகிலன் தம்பி யாரோட நேரத்தை செலவழிக்கிறாரு? தேவனோடு செலவழிக்கிறார். இன்னொரு வீட்டுல என்ன பண்றாங்க? டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கர்த்தருடைய நாமம் எங்க மகிமைப்படும்? தேவ சமூகத்துல யார் அதிக நேரம் காத்திருக்கிறாங்களோ அவங்க மூலமா கர்த்தருடைய நாமம் என்ன செய்யும்? மகிமைப்படும். அல்லேலூயா. நீங்க தேவனுடைய சமூகத்துல இப்ப இந்த செய்தி வந்துருச்சு. இப்ப ஏசப்பா அந்த வீட்டுக்கு போகல, போகும்போது அந்த வீட்டுக்கு போகல, இப்ப நேரா போய் ஆண்டவருடைய சமூகத்துல தங்கி இருக்கிறாரு. இப்ப செய்தி வருது, இவன் வியாதியா இருக்கிறான், இழுத்துக்கிட்டு இருக்கிறான். எப்படி இழுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. உயிர் போக போகுது, உயிர் போக போகுது, ஒரு முறை நீங்க வந்து என்ன செஞ்சிருங்க, பாத்துருங்க. அப்ப இயேசு சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? அதன் பின்பு அவன் வியாதியா இருக்கிறத கேள்விப்பட்டு இயேசு என்ன செய்கிறாரு? ரெண்டு நாள் தங்கிட்டார்.
இன்னும் ரெண்டு நாள் தங்கி.
ஆமென். இந்த பெத்தாபரா, இந்த இயேசு இருந்த இடத்துல இருந்து இந்த யோர்தானுக்கு போகணும்னா ஒரு ஆறு மணி நேரம் ஆகும்.
ஏய், தண்ணி இருக்குல்ல.
ஒரு நாலுல இருந்து ஒரு ஆறு மணி நேரம் ஆகும். ஆமென். இப்ப இந்த ரெண்டு நாள் தங்கி இருக்கிறார். தங்கி இருக்கும் போது ஏழாவது வசனத்தை வாசிங்க.